தற்போது போக்குவரத்து தொழிற்சங்கத்தை சேர்ந்த ஆறுமுக நயினார் நம்மோடு இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். சார், இப்போ நீங்க வந்து அறிவிக்கப்பட்ட நேரத்துக்கு முன்பாகவே இந்த போராட்டம் பஸ் எல்லாம் நிறுத்திருக்கீங்க, இதுக்கான காரணம் என்ன?
இல்லை, நாளையிலிருந்து தான் எங்களுக்கு வேலை நிறுத்தம். இங்கே இருக்கக்கூடிய பல பேருந்துகளில் இன்னைக்கு அட்டண்டன்ஸ், 2 நாள் அட்டண்டன்ஸ் வண்டிகள்லாம் இருக்குது. அதாவது நாளைக்கு உள்ள வேலையையும் இன்னைக்கே சேர்த்து பார்ப்பது மாதிரியான டியூட்டி பேட்டர்ன் என்பது வந்து இருக்குது. அதனால் இன்னைக்கு ஒரு நாள் அட்டண்டன்ஸை முடித்து விட்டு நாளைக்கு ஆப்சண்ட் ஆகிறது என்ற அடிப்படையில், நாளைக்கு வேலைக்கு போவதில்லை என்ற அடிப்படையில் அந்த மாதிரியான பேருந்துகளில் ஓடக்கூடிய தொழிலாளர்கள் இன்றைய அட்டண்டன்ஸ் வேலையை முடித்துவிட்டு பணியை முடித்து விட்டார்கள். இனிமேல் பார்க்கக்கூடிய பணி நாளைக்கான பணி. ஆனால் நாளைக்கான பணியை அவங்க பண்ண மாட்டோம் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாளை பணியுள்ள தொழிலாளிகள் இன்றைக்கு வேலைக்கு செல்லவில்லை. ஹலோ
சார், இந்த வேலை நிறுத்தத்தில் எத்தனை ஊழியர்கள் பங்கேற்பார்கள் என கருதப்படுகிறது?
இல்லை, எல்லா ஊழியர்களும் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இன்றைக்கு எல்லா ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட பொதுவான கோரிக்கைகள் என்ற அடிப்படையில் எல்லா ஊழியர்களுமே பங்கெடுப்பார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
இந்த போராட்டம் எத்தனை நாள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை, நாங்கள் கோரிக்கைக்கான போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். நாட்களெல்லாம் குறிப்பிடவில்லை. பிரச்சனைகளை தீர்க்கும் அடிப்படையில் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அரசு எப்பொழுது பிரச்சனைகளை பேசி தீர்க்க முன்வருகிறதோ, பேசி தீர்க்கிறதோ அதுவரை போராட்டம் தொடரும்.
முன்வாருங்கள், முன்வாருங்கள், பிரச்சனைகள் தீராவிட்டால் வேலை நிறுத்தம் தொடங்கியாச்சு, வேலை நிறுத்தம் தொடங்கியாச்சு.
ஆதரவு தாரு, ஆதரவு தாரு, பொது மக்களே பயணிகளே, போக்குவரத்து தொழிலாளி, நியாயமான கோரிக்கையா, 6 அம்ச கோரிக்கையா, நிறைவேறும் வரையிலே கால வரையற்ற வேலை நிறுத்தம், கால வரையற்ற வேலை நிறுத்தம். ஆதரவு தாரு, ஆதரவு தாரு, பொது மக்களே, பொது மக்களே, பயணிகளே, பயணிகளே, போக்குவரத்து தொழிலாளி, வேலை நிறுத்த போராட்டத்திற்கு ஆதரவு தாரு, ஆதரவு தாரு.